அன்பு நேயர்களே வணக்கம். நாளை தினம் செவ்வாய்க்கிழமை நவராத்திரி கொலு ரொம்ப அற்புதமாக அங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பெருமாள் கோயில்களிலும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் நவராத்திரி உற்சவம் பல்வேறு திருத்தலங்களிலே ரொம்ப அற்புதமான முறையிலே நடந்து வருகின்றது. அதில் நாளைக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால், திருமலையில் பிரம்மோற்சவம் நடக்கிறது ஒரு விசேஷம். ஒப்பிலியப்பன் கோயில், ஒப்பிலியப்பன் கோயில் அப்படிங்கிறது நூற்றி எட்டு திவ்யதேசங்களிலே மிகவும் சிறப்பான திவ்யதேசம். அதற்கு மார்க்கண்டேய கஷேத்திரம் என்று பெயர், துளசி வனம் என்று பெயர். இது கும்பகோணத்துக்கு அருகாமையிலே ஏழு கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கிறது. மூலவர் ஒப்பிலியப்பன், பூமி தேவி நாச்சியார் வலது பக்கத்திலே மண்டியிட்டபடி திருக்கல்யாண கோலத்திலே இருக்கின்றார். இந்த பெருமாளுக்கு வந்து ஆழ்வார் பாசுரம் பாடுகின்ற பொழுது ரொம்ப அருமையாக சொல்லிகிட்டே வர்றார். அப்பன் அப்பன் என்று திரும்ப திரும்ப சொல்லுகின்றார். தாயும் தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் இல்லையா? என் அப்பன் பொன்னப்பன் மணியப்பன் விண்ணகர் சேர்ந்த அப்பன் தன் ஒப்பார் இல்லப்பன். தன் ஒப்பார் இல்லப்பன் தான் ஒப்பிலியப்பன். அவனுக்கு ஒப்பார் யாரும் இல்லை. ஒப்பாரும் மிக்காரும் இலையாய மாமாயா என்று திருமங்கை இது நம்மாழ்வார் சொல்றார் இல்லையா? அந்த மாதிரி இது இது திருவிண்ணகரம். அந்த விண்ணகரம் அப்படின்னு சொன்னால் விண்ணிலே இருக்கக்கூடிய நகரம். அந்த மோட்சம் எப்படி இருக்குமோ அதை போல பூமியிலே இருக்கக்கூடிய தலம் இந்த திருவிண்ணகர் அப்படி என்று சொல்லப்படுகின்ற ஒப்பிலியப்பனுடைய க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்திலே நவராத்திரி உற்சவம் நடந்து வருகிறது. அதிலே சூர்ணாபிஷேகம், அந்த சூர்ணாபிஷேகம் நாளைக்கு வந்து ரொம்ப பிரமாதமாக நடைபெற இருக்கின்றது. அந்த சூர்ணாபிஷேகம் என்கிறது சூர்ணங்களை எடுத்து பெருமாள் மீது அந்த மேலே இறைப்பது, சூர்ணத்தை இறைப்பது, அது ஒரு புனிதமான ஒரு அற்புதமான உற்சவம். திருமங்கை ஆழ்வார் இந்த தலத்திலே உள்ள பெருமாளை பாடுகின்ற பொழுது ஒரே ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்றார். இந்த பிறவி என்னும் துன்பத்திலே நான் பட்ட கஷ்டம் போதும், இனி எனக்கு பிறவி இல்லாத பேரின்ப நிலை வேண்டும். அதை ஒரு தரம் சொன்னா பாசுரம் முழுக்க சொல்லி அடிதோறும் சொல்லுகின்றார். ஒவ்வொரு பாசுரத்திலையும் சொல்றார். எப்படி சொல்றார் தெரியுமா? ஆண்டாய் என்னை ஆண்டவனே, உன்னை காண்பது ஓர் அருள் எனக்கு அருளிதியேல். நீ ஏதாவது அருள வேண்டும் என்று சொன்னால் என்ன அருள வேண்டும் தெரியுமா? வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. திருவிண்ணகர் என்கிற திருத்தலத்திலே எழுந்தருளியிருக்கக்கூடிய ஒப்பிலா அப்பனே, ஒப்பிலி அப்பனே, நீ எனக்கு மறுபடியும் இந்த நிலவுலகத்திலே பிறந்து தாயே தந்தையே தாரமே கிளையே மக்களே என்று அகப்பட்டு உழலாமல் எல்லாமும் நீயே என்று நிலைக்கும்படியான நல்ல வாழ்க்கையை தர வேண்டும். வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. இந்த பெருமாளை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவனுடைய சுடரை பார்க்கின்றார். நிலவோடு குளிர்ச்சியாக இருக்கின்றான், வெயில் தகதகவென்று ஜொலிக்கின்றான். நில இரு சுடரும் உலகமும் இந்த உலகமாக இருக்கின்றான். உயிர்களும் இந்த உலகத்திலே உரு இருக்கக்கூடிய உயிர்களாக இருக்கின்றான். ஆனால் பிரளய காலத்திலே எல்லாவற்றையும் உண்டு எல்லா பொருள்களையும் தன்னுள் அடக்கி கொண்டு பாலனாய் ஒரு பாலகனாய் ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் அப்படின்னுட்டு திருப்பாணாழ்வார் சொன்னது போல எப்படி இருந்தானா, கலை தரு குழவியின் உருவினையாய், ஒரு சின்ன குழந்தையாய், அற்புதமான குழந்தையாய், அலை தரு கடல் ஆலிலை வளர்ந்தவனே, அலையடிக்கக்கூடிய கடலில் மிதக்கக்கூடிய ஒரு ஆலிலையின் மீது, சின்ன ஆலிலையின் மீது அதிலே வளர்ந்தவனே, வளர்ந்தவனேன்னா கண் வளர்ந்தவனே, அதிலே யோக நித்திரை கொண்டவனே. எப்ப யோக நித்திரை கொண்டான்? எல்லா உயிர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதால் தனது வயிற்றுள் அடக்கி கொண்டு எல்லா உடம்பாகிய இந்த தத்துவங்களுக்கெல்லாம் உயிராக அவன் எங்கும் இருக்கின்றான். அப்படிப்பட்டவன்தான் இந்த திருவிண்ணகர் மேயவப்பன். இந்த திருவிண்ணகர் மேய இந்த சீனிவாசனை பார்ப்பதென்பது அவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். அங்கே பார்த்தீங்கன்னா செல்வமும் நரகும் எப்படி சொல்றாரு, நல்குரவும் செல்வமும் நரகும் சொர்க்கமுமாய் என்னட்டு பதிகத்தில் தான் சொல்றாரு. என்னப்பன் பன்னப்பன் மணியப்பன் விண்ணகர் சேர்ந்த அப்பன்னுட்டு யோஜனை பண்ணி பாருங்க. நல்குரவு அப்படின்னு சொன்னா வறுமை, நல்கு இரவு, இரவு இரவுன்னா என்ன அர்த்தம்? இறைஞ்சுதல், போய் பிச்சை எடுத்தல்னுட்டு அர்த்தம். எப்போ பிச்சை எடுப்பான் ஒரு மனுஷன்? சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்தால் பிச்சை எடுப்பான், ஏழையாக இருந்தால் பிச்சை எடுப்பான். அப்படி இருக்கக்கூடிய அந்த பெருமாளை இரண்டு எல்லைகளுக்குள்ளே ஆழ்வார் சொல்லுகின்றார். நல்குரவும் செல்வமும் அவன்தான் சகல செல்வம், நீங்காத செல்வம் அவன்தான். இதுக்கு நுட்பமான பொருள் என்ன சொன்னா, பெருமாள் தான் செல்வம். பெருமாள் இல்லாத பொழுது நாம் எத்தனை செல்வங்கள், அதாவது நீங்குகின்ற செல்வங்கள் படைத்திருந்தாலும் கூட நம்ம பிச்சைக்காரர்கள் மாதிரி தான்.
நம்ம நல்கு இரவு நல்குரவு என்று சொல்கிற மாதிரியாதான். என்ன அர்த்தம்? பெருமாள் இருந்தால் பணக்காரன், பெருமாள் நம்முடைய மனதிலே இல்லாவிட்டால் ஏழை. அதனால தான் ஏழையேன் ஏழையேனே. அதே மாதிரி நரகம் சொர்க்கமுமா என்று சொல்றார். எது நரகம், எது சொர்க்கம்? நரகம் என்பது அந்த யமர்கள் போட்டு எண்ணெய் சட்டியில போட்டு காய்ச்சுகிறார்களே, அது நரகம் கிடையாது. எது நரகம் தெரியுமா? எப்பொழுது எம்பெருமானுடைய சிந்தனை நமக்கு இல்லையோ, எப்பொழுது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பொருள்கள் தான் நமக்கு மிகப்பெரிய சிந்தனை என்று நினைத்து கொண்டு உண்டியே உடையே என்று உகந்து ஓடுகின்ற அந்த மண்டலத்தாரோடு சேர்ந்து கொண்டு நாம் சுற்றம் வளர்த்து கொண்டிருக்கிறோமே, அதுதான் நமக்கு நரகம். பார்க்கலாம், எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவன் மனசில் பார்த்தீங்கன்னா அந்த நரகவாசம் அனுபவித்து கொண்டிருப்பான். காரணம், அவனிடத்திலே ஒளிவெள்ளமாகிய பெருமாள் இல்லை. ஆனால் அந்த இடத்திலே பெருமாள் வந்து இது தோன்றிவிட்டால் அதுவே சொர்க்கமாகிவிடும். அதனால்தான் ரெண்டு நிலையிலே இருக்கின்றார். இல்லாத நிலைக்கு நரகு, பெருமாள் இருக்கின்ற நிலைக்கு சொர்க்கம். பெருமாள் இல்லாத நிலை என்பது நல்குரவு, பெருமாள் இருக்கின்ற நிலை என்பது செல்வ நிலை. அந்த செல்வ நிலையை தரும் அந்த பெருமாள் நம்முடைய துன்பங்களையெல்லாம் துடைப்பதற்காக மாம் ஏகம் சரணம் பிரஜ, எல்லாவற்றையும் விட்டுவிடு, நான் என்னுடைய திருவடியை பற்றிக்கொள், நான் உனக்கு துணை இருக்கிறேன் என்று அந்த ஸ்ரீனிவாச பெருமாள் நெடியவனாய் திருமாலாய் நெடுமாலாய் நிற்கக்கூடிய அந்த ஒப்பிலியப்பன் கஷேத்திரத்திலே நாளைய தினம் சூர்ணாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அப்பொழுது நிலவொடு வெயில் நிலை இரு சுடரும் உலகமும் உயிர்களும் உண்டு ஒரு கால் கலைதரு குழவியின் உருவினையாய் அலைதரு கடலாலிலை வளர்ந்தவனே ஆண்டாய் உனை காண்பது ஓர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே என்று பாசுரத்தைச் சொல்லித் துதியுங்கள்.